ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. PAASURAM eight. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த அழகிய எட்டாவது பாசுரத்தில் மற்றொரு பெண்ணை எழுப்புவதற்காக ஆயப்பாடியில் தான் இருப்பதாக ஆண்டாள் நினைத்து கொள்கிறாள். அவள் வந்து பரம வைதிகனுடைய பெண் ஆண்டாள் இல்லையா? வேதபிரான் பட்டருடைய பட்டருடைய பெண் ஆண்டாள். அப்படி இருந்தாலும் அந்த தன்னை ஆய்ச்சி மகளாகவே நினைத்து கொண்டு அந்த ஆய்ச்சியரில் ஒருத்தியாக பேச ஆரம்பிச்சிட்டாளாம் ஆண்டாள். எப்படி நமக்கு தெரியறது அப்படின்னு சொன்னால், அந்த ஆய்ச்சியருக்கு தான் சில லாங்குவேஜ் எல்லாம் தெரியும், சில வார்த்தைகள்லாம் தெரியும் இல்லையா? இப்போ நம்ம அக்ரஹாரத்தில் வளர்ந்தோன்னா நமக்கு சில வேர்ட்ஸ் எல்லாம் நன்னா தெரியும். சென்னையில் வளர்ந்தோம் அப்படின்னு சொன்னால் சில சென்னையோட தமிழ்லாம் நமக்கு என்னென்னா தெரியும். அந்த மாதிரி இவ இங்கே யூஸ் பண்ணுற வார்த்தைகள் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த ஆய்ச்சியர் பெண்ணுக்கு எப்படி தெரியுமோ அப்படியான வார்த்தைகள் வந்து இவ சொல்கிறா. அப்படி என்ன சொல்கிறா அப்படின்னு சொன்னால், கீழ்வானம் வெள்ளென்று அப்படிங்கிறா. கீழ்வானம் செவந்திருந்த கீழ்வானம் வந்து இப்போ வெண்மையாயிடுச்சு இல்லையா? ஸோ நல்லா வெளிச்சம் வந்துடுத்து. அப்போ கீழ்வானத்திலேயே வெளிச்சம் வந்துடுத்து, நீ இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எருமை சிறுவீடு மேய்வான் அப்படின்னு சொல்கிறா. எருமை சிறுவீடு அப்படின்னு சொன்னால், சிறுவீடு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, காலையில் இவங்கெல்லாம் ஆய்ச்சிமார்கள்லாம் என்ன பண்ணுவாளாம், காலையில் மாடை கறந்துட்டு பாலெல்லாம் கறந்துட்டு அதுக்கப்புறம் அவள் வந்து காலையில் தன்னோட வேலைகள்லாம் முடிச்சுட்டு பத்து மணிக்கு தான் அந்த பசு மாடு எருமை மாடு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் மேய்க்கிறதுக்கு கூட்டின்னு போகலாம். அது வரைக்கும் வந்து காலையில் பால் கறக்கிறதோடு விட்டுடுவா. அப்புறம் என்ன பண்ணுவான்னா, காலையில் பால் கறந்துட்டு உடனே அதுக்கு பசிக்கும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுவாளாம், அந்த பசுமாடு கன்றுக்குட்டி எருமை மாடு எல்லாத்தையுமே வந்து அவுத்து விட்டுடுவாளாம். அதை சுற்றி சுற்றி வர்றதுக்காக அவுத்து விட்டுடுவாளாம். அப்படி அவுத்து விட்டால் காலங்காத்தால குளிராக இருக்கும்ல, அதுவும் மார்கழி மாதத்தில் குளிராக இருக்கும்ல, அதனால இந்த பசுமாடு என்ன பண்ணுமா, அந்த கொட்டையை விட்டு போகாதான், அது அங்கேயே தான் இருக்குமா. ஆனால் இந்த எருமை மாடு இருக்குல்ல, அது வந்துக்கு அதுக்கு குளிரெல்லாம் நன்னா தாங்கும். ஏன்னா எருமை தோல் இல்லை அதுக்கு, அதனால குளிர் நன்னா தாங்கும். அதனால போய் அங்கே போய் எங்கே கிடைக்கிறதோ அங்கங்கே அந்த பனி புல் இருக்கும்ல, அதை வந்து மேய போயிடுமா அது. அப்போ பசுமாடு ஒரே இடத்துல தான் இருக்கும், ஆனால் எருமை தான் மேயறதுக்கு போகும். சிறு வீடு அப்படின்னு சொன்னால் காலையில் நம்ம கு குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற மாதிரி அது பத்து மணிக்கு சாப்பிட்றதுக்கு பதிலாக கொஞ்சோண்டு கிடச்சதை அப்போ சாப்பிட்றதுக்காக எருமை எல்லாம் கிளம்பி போயிடுத்து அப்படின்னு சொல்லி எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவ அது கூட மேய போயிடுச்சு அப்படின்னு சொல்லி, அதுவும் இந்த இடத்துல என்ன சொல்கிறா, எருமை கூட எழுந்திருந்து தோழியை திட்டுவோம்ல அது கூட எந்திரிச்சிருச்சு, நீ இன்னும் எந்திரிக்கல தெரியல அப்படின்னு சொல்கிற மாதிரி அழகாக வந்து எருமை கூட எழுந்து விட்டது, நீ இன்னும் எழுந்து கொள்ளவில்லையே அப்படின்னு அவளுக்கு புரியிற மாதிரி சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான், அவசரமாக அது ஓடிட்டு பாரு அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அவள் வந்து என்ன கேட்குறா, ஓ எல்லாரும் வந்தாச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறா போல இருக்கு அவள். இல்லை அவ எல்லாரும் வந்தாச்சு, எல்லாரும் போயாச்சு, நான் மிச்சம் இருக்கிறவங்கள இருடி, நான் உங்களை அவளையும் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் அப்படிங்கிறா. மிக்குள்ள பிள்ளைகள் எல்லாரும் மேய்வான் பிறந்தனக்கான்னு, ஏன்னா எருமைன்னு திட்டால உடனே அவளுக்கு கோவம் வந்திருக்கும், எல்லாரும் வந்துட்டாங்களா என்ன மட்டும் திட்டுறியே அப்படின்னு கேட்டிருப்பாளோ என்னமோ. அதுக்கு எல்லாரும் வந்துட்டு எல்லாரும் போயிட்டே இருக்கா, நான் மிச்சம் இருக்கிற பிள்ளைங்களை நிற்க வச்சுட்டு போவான் போகின்றாரை போகாமல் கொஞ்சம் இருங்கடி நான் இவளையும் கூட்டிகிட்டு வரேன்னு உன்னையும் கூவான் வந்து நின்றோம். சரி அப்படி என்ன எனக்கிட்ட விசேஷம் அப்படின்னு அவள் கேட்குறாளாம். நீ தானடி கோது கலமுடைய பாவாய், நீ தானே குதூகலம் மிக்கவ இல்லையா? நமக்கு என்ன வேணும், சாஸ்திரத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே எந்தூசியாசம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எப்போவுமே எந்தூசியாஸ்டிக்காக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். ஏன்னா நம்ம சாஸ்திரத்தை படிக்கிறோம் இல்லையா? அப்போ கோது கலமுடைய பாவாய் அப்படின்னு சொல்லி நீ எவ்வளோ எந்தூசியாஸ்டிக்கான பர்சன், நீ வாயேன், நீ வந்தால் தான் எங்களுக்கு நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவான் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ இந்த இடத்துல எழுந்திராய் நீ வா பாடி நம்ம எல்லாம் பறை கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறா. பறைனா பகவான் நமக்கு அடிக்கக்கூடிய கிஃப்ட் இல்லையா? நீ எழுந்துக்கோ, எழுந்து நம்ம பறை, ஆனால் இன்னைக்கே பறை கிடைக்க போகிறதில்ல, இன்றைக்கி பகவானை பார்க்கறது தான் நமக்கு கிஃப்ட்டு. பட் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கரெக்டாக வந்தோமா இல்லையா, வந்து எல்லா இதுவும் வந்து கேட்டோமா, பகவானுக்கு பூஜை பண்ணோமா அப்படிங்கிறத பகவான் பார்ப்பாராம். எப்படி வந்து குரு வந்து ஏன் நீங்கள் அன்றைக்கி அந்த கிளாஸ்க்கு வரல அப்படின்னு கரெக்டாக கேட்குறாளோ அந்த மாதிரி பகவானுக்கும் தெரியும்ல, இந்த நாளில் நீ வராமல் விட்டுட்டேன்னா பகவானுக்கு தெரிஞ்சிடும். அதனால் பிள்ளாய் எழுந்திராய், ம் கோதுகுளமுடைய பாவாய் எழுந்திராய், பாடி பறை கொண்டு. அன்னைக்கு நம்ம கேட்கும்போது பகவான் வந்து உனக்கு நீ இந்த நாளில் வரல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது, அதனால நீ எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லி பாடி பறை கொண்டு யாரை பாடணும் அப்படின்னா மாவாய் பிளந்தானே இல்லையா. நேற்று வந்து கேசவன் அப்படின்னு சொல்லி கேசியோட தவத்தை சொன்னான் இல்லை, கேசியோட சம்ஹாரத்தை சொன்னான். இன்னைக்கு வந்து அந்த வீரத்தை சொல்றா, எப்படி அவருடைய வாயை பிளந்தார், அந்த கேசி என்ற அரக்கனின் வாயை எப்படி பிளந்தார், அந்த குதிரை வாயை எப்படி பிளந்தார் அப்படின்னு சொல்லி பகவானுடைய வீரத்தை சொல்ற விதமா மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய அப்படிங்கிறா இல்லையா. அந்த மல்லர்கள் வந்து அவ்வளோ ஒரு பயங்கர பலசாலிகளாக இருந்தாங்க அந்த மல்லர்கள். அந்த கம்சனை கொல்றதுக்கு முன்னாடி இருந்த மல்லர்கள் வந்து ரொம்பவும் பலசாலியாக இருந்தாங்க. அவர்களை சண்டை போடும்போது ஒருத்தர் ஒருத்தரை மாட்டிக்கிற விதமாக அவங்க கை இதுக்குள்ளே போய் அங்கே போய் அவ கால் போய் மாட்டிக்கிற மாதிரி மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, அந்த தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தேவனை சென்று நாம் சேவித்தால், நம்ம போய் தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கான், ஆனால் நம்ம போய் அவனை சேவிச்சா அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், ஆஹா அழகாக வந்து குழந்தைங்க கேட்குறதே, ஆஹா ஆஹா அப்படின்னு சொல்லி ஆவாவென்று ஆராய்ந்து, அப்புறம் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுண்டு இல்லையா. நமக்கு கேட்க தெரியாது இல்லையா, நம்ம வந்து தப்பும் தவறுமா கேட்போம் பகவான் கிட்ட. ஆனால் பகவான் வந்து ஆஹா இவ்வளோ அழகாக கேட்குறதே குழந்தைங்க அப்படின்னு மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோங்கிறத தெரிஞ்சுண்டு ஆராய்ஞ்சு அவர் வந்து அருளேலோர் எம்பாவாய் அருள் பண்ணுவார், அதனால நீ கண்டிப்பாக வேணும் எங்களோட அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தில் சொல்லப்படுறது. இந்த பாசுரமும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மூன்று ஆழ்வார்கள், முதல் மூன்று ஆழ்வார்கள்னு சொல்கிறோம் இல்லையா, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இதில் திருக்கோயிலூரில் ஒரு இன்சிடெண்ட் சொல்லுவாள். அந்த என்ன இன்சிடென்ட் சொல்லுவான்னா, ஒரு ஆழ்வார் வந்து முதல்ல உள்ளே இருந்தார். அந்த மூணு ஆழ்வார்களும் சந்தித்த ஒரு இடம் எது அப்படின்னு சொன்னால் திருக்கோயிலூரில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே வந்து அங்கே திருவிக்கிர பெருமாளை பார்க்கறதுக்காக போயிட்டு ஒரு ஆழ்வார் வந்து ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கார். ஒரு ஒரு க்ளோஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு ரூமில் ஒரு ஒருத்தர் படுக்கிறதுக்கு மட்டும்தான் இடம் இருக்காங்க. அந்த இடத்துல அவர் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து கதவை தட்டுறார். கதவை தட்டினதும் இடம் இருக்கா உள்ளே படுக்கிறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், ஒருவர் உறங்கலாம், இருவர் அமரலாம், நீங்கள் வாங்கோ என் கூட சேர்ந்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லி அந்த ஆழ்வாரையும் உள்ளே கூப்பிட்டுக்கிறார். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தா மூணாவதாக இன்னொரு ஆழ்வார் அந்த இடத்துல ரொம்ப இருட்டாயிடுத்து அப்படிங்கிறதுனால அவரும் வந்து கதவை தட்டி இடம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஒருவர் உறங்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம், நீங்கள் வாங்கோ அப்படின்னு சொல்லி அவரையும் உள்ளே சேர்த்துண்டு மூணு பேரும் அந்த இடத்துல ராத்திரி நேரத்தில் இருக்கும்போது பார்த்தா அங்கே ஒரு பயங்கரமான ஒரு மூணு பேரும் இருக்கும்போதே அங்கே இன்னொரு நெரிசல் இருக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் இருக்காம். என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தா மூணு பேரும் இருக்கும்போதே யாரோ வந்து நெரிச்சிட்டு அந்த இடத்துல நிற்கிற மாதிரி இருக்கு. ஆனால் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இவ மூணு பேர் தான் இருக்கா. அப்புறம் யாரு அப்படின்னு சொல்லி இவ வந்து அந்த விளக்கை ஏற்றி பார்த்தா அந்த பகவானே தான் கூட மூணு பேரோட வந்து அப்படியே இடிச்சுண்டு நிற்கிற மாதிரியாக அவர்களுக்கு தோன்றது. அப்போ அந்த இடத்துல வந்து சாக்ஷாத் பகவானே வந்து அவ இருக்கிற இடத்துக்கு தேடி வந்து அவளோட இருக்கான் அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த மூணாவது ஆழ்வார் வந்ததுக்கு அப்புறம் தானே அது நடந்தது. அதனால கோது கலைமுடைய பாவாய் நீ வந்தாதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி முதல் மூணு பாசுரத்தில் அந்த மூன்று ஆழ்வார்களையும் எழுப்பி அவாதான் மற்ற வர ஆழ்வார்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஒரு கோது கலமுடையவர்களாக இரு இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறதுனால அதில் அந்த ஆழ்வாரையும் எழுப்பியதாக ஒரு விஷயம் இந்த பாசுரத்தில் சொல்லப்படுறது. ஸோ அப்படிப்பட்ட அழகான பாசுரத்தை நாமும் இன்று கேட்பதற்கு அந்த கிருஷ்ணருடைய அருள் நமக்கு கிடைச்சது, ஆண்டாளுடைய அருள் கிடைச்சது. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.